சாதம் வைக்க போகிறேன். தக்காளி சேர்த்து அதுக்கு வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு இஞ்சி இடித்து வச்ச பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எடு. இப்போ இந்த தக்காளிக்கு தேவையான தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அரை வெக்காடு வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்து இதை மூடி வச்சிடணும். இப்போ நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி தட்டு போட்டு மூடிடணும். நமக்கு வந்து இந்த தக்காளியே தண்ணி விட்டுடும். நம்ம எதுவும் தண்ணி சேர்க்கவே வேணாம். நம்ம தக்காளி சாதத்துக்கு வரகரிசி தக்காளி சாதம் செஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நம்ம சிறுதானியம் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து இப்போ இதை அப்படியே நான் மூடி வச்சிடறேன். தக்காளி வதங்கட்டும். இது பாருங்கள், நம்ம தக்காளி சாதத்துக்கு வந்து லைட்டாக தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை என்ன பண்ண போகிறோம், நல்லா வதக்க போகிறோம். வதக்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து இந்த மிளகாத்தூளை முதல்ல இது பண்ண போகிறோம். 1/4 டம்ளர் தண்ணி கொடுப்போம். இப்படியே நம்ம சாப்பாடு போட்டு கலரலாம். ஆனால் நம்ம பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த முழு பூண்டாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் வேகத்துக்கு விடணும். கொஞ்சமாக கொஞ்சம் போதும். இங்கே பாருங்கள், நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். இது அப்படியே வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம சாமை அரிசியை வந்து இங்கே பாருங்கள், 1க்கு 2 தண்ணி சேர்த்து 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். சாமை அரிசி 1 டம்ளர் சாமை அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து 1 டம்ளர் 1க்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ இதை பொல பொலன்னு வெடித்து வச்சுருக்கேன். இதை வேக விட்டு அப்படியே சிம்மில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த சாமை அரிசி ரெடி ஆகிடும். நம்ம சாமை அரிசி தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு இந்த சாதம் சாமை அரிசி சேர்த்து கலந்துட்டோம்னா சூப்பரான நம்ம சாமை அரிசி தக்காளி சாதம் ரெடி. இப்போ நான் இதை கலந்து எடுத்துன்னு வரேன். எப்படி ஒரு வாரத்தில் 2 நாள் சிறுதானியம் எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் வேணாம் நமக்கு எல்லாருக்குமே. இப்போ சாமை அரிசி சூப்பராக தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி வித்தியாசமான சமையல். இதுதான் நம்ம சாமை அரிசி தக்காளி சாதம். இன்னும் நல்லா சாப்பாடு ஆற வச்சுட்டு செஞ்சோம்னா உதிர் உதிராக பொல பொலன்னு இருக்கும். நான் சாப்பாடு ஆற வைக்காமல் சூடாக செஞ்சதுனால கொஞ்சம் ஒட்டினா மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் பல முறை ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வீடியோக்காக.